அனைவருக்கும் அன்பு நிறைந்த வணக்கம். தொடர்ந்து பல்வேறு புத்தகங்களை பார்த்துட்டு இருந்தோம். கடந்த என்னுடைய நூறாவது காணொலியில் நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வாசித்த மிகச்சிறந்த புத்தகங்களை பார்த்துருந்தோம். அதுக்கப்புறமாக என்னிட்ட இருக்கக்கூடிய எல்லா புத்தகங்களையும் உங்களுக்கு அறிமுகப்படுத்தியிருந்தேன். நிறைய புத்தகங்கள் எழுதியிருந்தாலும் வாசகர்களை ஏமாற்றாத எழுத்தை தொடர்ந்து எழுதி கொண்டிருக்கக்கூடிய ஐயா எஸ் ராமகிருஷ்ணனோட புத்தகங்களை இன்னைக்கு பார்க்கலாம். எழுத்தாளர் எஸ் ராமகிருஷ்ணனோட இடக்கை அப்படிங்கிற நாவல். இந்த நாவலை ஏற்கனவே நான் அறிமுகப்படுத்தியிருக்கேன். இந்த நாவல் என்ன அப்படின்னா, அவுரங்கசீப்போட வாழ்க்கை, அந்த வாழ்க்கையினூடாக மனித துயரத்தை, வாழ்வின் நிலையாமை, அதிகாரத்தை, ஒரு அரசனுடைய கிரீடத்தை, இப்படி பல்வேறு விஷயங்களை இதுல சொல்லியிருக்காங்க. தூமகேது அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரம் இதுல வந்துகிட்டே இருக்கு. நான் படிச்சு பிரமித்த ஒரு மிகச்சிறந்த புத்தகம் இந்த புத்தகம். எழுத்தாளர் எஸ் ராமகிருஷ்ணனோட புத்தகங்கள்ல மிகச்சிறந்த புத்தகமாக இருக்கக்கூடிய இடக்கை நாவலை வாசிச்சு பாருங்க, உங்களுக்கு நல்ல அனுபவமா இருக்கும். அடுத்த நாவலாக ஐயா எஸ் ராமகிருஷ்ணனோட யாமம் அப்படிங்கிற நாவல். இந்த நாவல் வந்து தாகூர் விருது பெற்றிருக்கு. இந்த நாவல் என்ன அப்படின்னா, ஒரு அத்தர் தயாரிக்கக்கூடிய குடும்பத்தோட வாழ்க்கை, அதனூடாக பல்வேறு துணை கதைகளை இணைத்து மிகச்சிறந்த புத்தகமாக இந்த புத்தகம் வந்திருக்கு. பிரிட்டிஷ் கால இந்தியாவில் சென்னையில் இருந்த வாழ்க்கை நடைமுறை, அதனூடாக பல்வேறு நில அமைப்புகளை ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. இந்த புத்தகத்தை வாசிங்க அப்படின்னா, ஒரு யாமம் அப்படிங்கிறது ஒரு அத்தர், ஒரு இந்த வாசம் வந்து நமக்கு அடிக்கும். அந்த அளவுக்கு மிகச்சிறந்த புத்தகமாக இருக்கு. கண்டிப்பாக வாசிக்க வேண்டிய புத்தகம் இது. இந்த புத்தகம் என்ன அப்படின்னா, உருப்பசி அப்படிங்கிற புத்தகம். இந்த புத்தகம் என்னன்னா, நண்பர் ஒருத்தர் இறந்து போயிடுவார், சம்பத்துன்னு ஒருத்தர். அவருடைய ஊடாக வாழ்க்கையின் நினைவுகளை வந்து சொல்லக்கூடிய புத்தகமாக இந்த புத்தகம் இருக்கு. எழுத்தாளர் எஸ் ராமகிருஷ்ணனோட நாவல்ல மிகச்சிறந்த நாவல்ல இதுவும் ஒன்று. இந்த நாவல் நிமித்தம் அப்படிங்கிற நாவல். இந்த நாவல் வந்து நிராகரிப்பை, புறக்கணிப்பு, மனித வாழ்வின் ஆழத்தை, அதன் ரகசிய பள்ளத்தாக்கை கண்டறிகிற புத்தகமாக இந்த புத்தகம் இருக்கு. கண்டிப்பாக இந்த புத்தகத்தை வாசிச்சு பாருங்க, ஒரு நல்ல அனுபவமா இருக்கும். அடுத்தபடியாக சஞ்சாரம் அப்படிங்கிற நாவல். இந்த நாவல் வந்து இசையை பற்றி, நாதஸ்வர கலைஞர்களை பற்றி ரொம்ப அழகாக எழுதப்பட்ட ஒரு நாவல். இந்த நாவல் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்கு. மிகச்சிறந்த நாவல் இந்த நாவல். கண்டிப்பா வாசிச்சு பாருங்க, ஒரு நல்ல அனுபவமா இருக்கும் இந்த நாவல். எஸ் ராமகிருஷ்ணனை வாசித்தவர்கள் தேசாந்திரி புத்தகத்தை வாசிக்காம இருந்திருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு மிகச்சிறந்த ஒரு கட்டுரை தொகுப்பு. இந்த கட்டுரை தொகுப்பை வாசிச்சுட்டு எல்லாருக்குமே ஏதோ பயணம் போகணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். இதுல இருக்க பல்வேறு இடங்கள்ல இருந்து நம்மளை ஆச்சரியத்துக்குரியதாக்கும். இப்படி ஒரு மனிதன் வாழ்ந்திருக்காரு அப்படின்னு எஸ் ராமகிருஷ்ணன் மேல பொறாமையாகவும் இருக்கும். அந்த அளவுக்கு மிகச்சிறந்த கட்டுரை தொகுப்பு. இந்த கட்டுரை தொகுப்பை கண்டிப்பாக எல்லோரும் வாசிச்சிருங்க வாழ்க்கையில. இந்த புத்தகம் வந்து மனித வாழ்க்கையை, மனித பயணத்தை ரொம்ப அழகாக படம் பிடித்து காட்டும். ரொம்ப நல்ல எழுத்து நடையை கையாண்டிருக்காரு. வாசிச்சு பாருங்க. இந்த புத்தகம் மலைகள் சத்தமிடுவதில்லை அப்படிங்கிற ஒரு புத்தகம். இந்த புத்தகம் ஒரு கவித்துவமான தலைப்பை கொண்டிருக்கு. இந்த புத்தகம் கட்டுரை தொகுப்புகள் நிறைந்தது. இந்த நெருக்கடியான மனித வாழ்க்கையிலிருந்து நம்மளை மீட்டு ஒரு ஜனரஞ்சகமான வாழ்க்கையை வாழ வைக்கிறதுக்கு ஜீவிதம் மகா அற்புதமான ஒன்று அப்படிங்கிறத காமிக்கிறதுக்கு மிகச்சிறந்த இது போன்ற புத்தகங்களை வாசிச்சு பாருங்க. நல்ல அனுபவம் தரக்கூடிய புத்தகமாக உங்களுக்கு இருக்கும். கண்டிப்பாக வாசிச்சு பாருங்க. அடுத்தபடியாக இது மிக முக்கியமான புத்தகம் கதாவிலாசம். இந்த புத்தகத்தை ஏற்கனவே நான் உங்களுக்கு பல காணொலிகளில் சொல்லியிருக்கேன். இந்த புத்தகம் என்ன அப்படின்னா பல்வேறு இலக்கியங்களை, பல்வேறு இலக்கியவாதிகளை ஆற்றுப்படுத்தியிருக்கு. ஒரு ஐம்பது இலக்கியவாதிகளை அழகாக ஆற்றுப்படுத்தியிருக்கு. இந்த இலக்கியத்தை, இந்த இலக்கியம் என் வாழ்க்கையில் எந்த சம்பவத்தோடு தொடர்புடையது அப்படிங்கிறத ஒரு தொகுப்பாக எழுதியிருக்காங்க. ரொம்ப நல்ல புத்தகமாக இந்த புத்தகம் இருக்கு. இந்த புத்தகத்தை வாசிச்சீங்கன்னா நீங்கள் எந்த எழுத்தாளர்களை வாசிக்கலாம் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டமும் உங்களுக்கு வரும். அந்த அளவுக்கு மிகச்சிறந்த புத்தகம் இந்த புத்தகம். நல்ல கட்டுரை தொகுப்பு, வாசிச்சு பாருங்க. இந்த புத்தகத்தை ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், மறைக்கப்பட்ட இந்தியா. இந்த புத்தகம் வந்து ஒரு வரலாற்று குறிப்புகள் நிறைந்த புத்தகம். இந்த புத்தகத்தை ஒரு வரலாற்று ஆசிரியர் கூட இந்த அளவுக்கு தெளிவாக எழுதிட முடியாது. அந்த அளவுக்கு மிகச்சிறந்த எழுத்துக்களை கையாண்டிருக்காரு. நிறைய ஆய்வுகளை மேற்கொண்டு இந்த புத்தகத்தை பண்ணியிருக்காரு. கண்டிப்பா வாசிச்சு பாருங்க. ஒரு புத்தகத்தை எழுதுறதுக்கு ஒரு மனிதன் ஒரு நூலகத்தையே வாசிக்கணும். இவர் ஒரு இருநூறு புத்தகங்களுக்கு மேல எழுதியிருக்காரு. இவர் புத்தகங்களே தனி நூலகமா வைக்கலாம். அந்த அளவுக்கு மிகச்சிறந்த எழுத்துக்கள் இருந்தாலும் வாசகனை ஏமாற்றி விடாத எழுத்தை, மிகச்சிறந்த எழுத்தை எழுதியிருக்காரு. ஒரு சில எழுத்தாளர்களே பெயர் இருந்தாவே வாங்கிடுவாங்க நிறைய பேர். அண்மையில வந்து ஒரு நண்பர் சொல்லியிருந்தாரு, எஸ் ராமகிருஷ்ணன் புத்தகமே நான் ஐம்பத்தாறு புத்தகம் வச்சிருக்கேன் அப்படின்னாரு. அதுபோல வந்து எஸ் ராமகிருஷ்ணன் அப்படிங்கிற எழுத்தாளரோட புத்தகங்கள் எங்க கிடைச்சாலும், எந்த புத்தகம் கிடைச்சாலும் வாங்குங்க. மிகச்சிறந்த புத்தகங்கள் எல்லாமே வருது. எந்த மாதிரி வாசிக்கணும் அப்படிங்கிறது தோணுதோ இதை ஒரு வழிகாட்டுதலாக எடுத்து வாங்கி வாசிச்சு பாருங்க. நல்ல புத்தகங்கள் எல்லாமே. இந்த புத்தகம் துணை எழுத்து அப்படிங்கிற புத்தகம். இந்த புத்தகம் ஒரு கட்டுரை தொகுப்பாக வெளிவந்திருக்கு. யாரோடும் பகை கொள்ளாமல் எல்லோரும் அன்பு காட்டக்கூடிய ஒரு சிந்தனையை கொடுக்கக்கூடிய புத்தகமாக இந்த புத்தகம் இருக்கு. வாசிச்சு பாருங்க. இந்த புத்தகம் சிறிது வெளிச்சம் அப்படிங்கிற புத்தகம். இது ஒரு கட்டுரை தொகுப்பு. இதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. சினிமாவை பற்றி, பல்வேறு விஷயங்களை பற்றி இதுல இருக்கு. இந்த புத்தகத்தின் அட்டைப்படத்துல ஒரு சின்ன குறிப்பு இருக்கு, அதை நான் உங்களுக்கு சொல்றேன். ஒரே இடத்தில் வேரூன்றி விட்ட வருத்தத்தை போக்கத்தான் மரங்கள் பறவைகளுக்கு இடம் தருகின்றன என்கிறது ஆப்பிரிக்க பழமொழி. யோசித்தால் நாமும் அப்படித்தான். வாழ்நாளில் நாம் பெற முடியாத அனுபவங்களை, சந்திக்க முடியாத மனிதர்களை, காண முடியாத நிலப்பரப்புகளை புத்தகங்கள் வழியாக பெற்றுக்கொள்கிறோம். இந்தியா முழுவதும் சுற்றியடைந்து தான் கண்டறிந்த அனுபவத்தை, விஷயங்களை தனது கட்டுரைகளின் மொழியை பகிர்ந்து வருகிறார் எஸ் ராமகிருஷ்ணன். உலக சினிமா, இலக்கியம், பயணம் என்று மூன்று தளங்களிலும் இக்கட்டுரை இயங்குகிறது என்பதை இதன் தனிச்சிறப்பு அப்படின்னு போட்டிருக்காங்க. அந்த கருத்தியல் சார்ந்து தான் எல்லா புத்தகங்களும் இருக்கும். மிகச்சிறந்த புத்தகங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான அனுபவத்தை கொடுக்கும். வாசிச்சு பாருங்க. ஐயா எஸ் ராமகிருஷ்ணனோட இந்த சிவப்பு மச்சம் அப்படிங்கிற சிறுகதை தொகுப்பு மிகச்சிறந்த சிறுகதை தொகுப்பு. ஒவ்வொரு கதாபாத்திரமும் ஒவ்வொரு வடிவமைப்பில் இருக்கு. ரொம்ப மிகச்சிறந்த எழுத்துக்களை எழுதக்கூடிய எழுத்தாளர். இவருடைய சிறுகதைகளும் மிகச்சிறந்த சிறுகதைகள். கட்டுரை, நாவல், சிறுகதை அப்படிங்கிற தளங்களில் இயங்கக்கூடிய இவர் வந்து எல்லா புத்தகத்தையும் எப்படி இப்படி மிகச்சிறந்த வடிவில் மிகச்சிறந்த எழுத்து நடையில கொடுக்குறாரு, எப்படி இப்படியான கதாபாத்திரங்களை உருவாக்குறாருங்கிறது நமக்கு ஆச்சரியத்துக்குரியதாக இருக்கும். அந்த மாதிரியான எழுத்து நடையை கையாண்டிருக்கக்கூடிய இந்த புத்தகத்தை வாங்கி வாசிச்சு பாருங்க. அடுத்தபடியாக மிகச்சிறந்த சிறுகதை தொகுப்புல ஒன்றாக ஏற்கனவே நான் அறிமுகப்படுத்தியிருக்கக்கூடிய புத்தனாவது சுலபம் அப்படிங்கிற கவிதை தொகுப்பு. எல்லா கதையிலும் விதை நெல்லை போல முளைக்கும், எந்த கதைகளும் சோடை போகாது. அந்த அளவுக்கு மிகச்சிறந்த ஒரு கதைகளாக இருக்கு. வாசிச்சு பாருங்க.
அடுத்தபடியாக நான் எப்போதும் எல்லாத்தையும் வாசிக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய புத்தகமாக இந்த சிறந்த சிறுகதைகள் நூறு அப்படிங்கிற புத்தகத்தை நான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு மிகச்சிறந்த புத்தகம் இந்த புத்தகம். இந்த புத்தகம் என்ன அப்படின்னா, சிறந்த நூறு சிறுகதைகள் தமிழில் வெளிவந்த எல்லா எழுத்தாளர்களிலிருந்து ஒரு நூறு சிறுகதைகளை தேர்ந்தெடுத்து ரொம்ப அழகா தொகுத்து கொடுத்துருக்காங்க. இந்த சிறுகதையை வாசிங்கனாவே தமிழ்ல யார் யார் என்ன மாதிரியான எழுத்துக்களை கையாண்டிருக்காங்க, யார் யாரெல்லாம் நம்ம அதிகமாக வாசிக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு நுழைவாயிலாக இருக்கக்கூடிய புத்தகமாக இந்த புத்தகம் இருக்கு. வாங்கி வாசிச்சு பாருங்க. நான் வாசித்ததில் சிறந்த புத்தகங்களை எனக்கு ஐயப்பட்ட வார்த்தைகள் மூலமாக உங்களுக்கு ஆற்றுப்படுத்திக் கொண்டே இருக்கிறேன். அடுத்த காணொலியில் வேறொரு எழுத்தாளரோடு மிகச்சிறந்த புத்தகங்களோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.